ஒரு தோழியா ஒரு சகோதரியா உங்கள்ட்ட பாரதி, நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும், அப்படிதானே?
நிச்சயமாக.
இந்த ரசிகர்களுக்கெல்லாம் உங்களுக்கு பக்கத்துல இருந்து உங்களை பார்க்கணும்னு ஆசை. நாம 5 பேர் நினைச்சா நினைக்காதுங்க, இத்தனை பேர் நினைச்சதுனாலதான் நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க. கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு சொன்னப்போ அப்ப வரல, இல்ல இப்ப வரும் பாருங்க. நல்லா தட்டுங்க அக்கா, சூப்பரா தட்டுங்க. பாத்தீங்களா?
இப்ப கைத்தட்டு வரும், முதுகுலே ஒரு தட்டு வரும்.
பாத்தீங்களா? ஒரே கேள்வி கேட்டு முடிச்சிருவோம் சார். எக்ஸ்கியூஸ் மீ, முன்னாடி வாங்க சார், உங்களை வச்சு முடிச்சிடலாம் சார். அவ்வளவுதான், 5 நிமிஷம் தான். எடுங்க பைக் எடுங்க, 5 நிமிஷம்.
5 நிமிஷமா?
ஆமா, ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஏங்க இவர் ரொம்ப பேசினார்ல, ரொம்ப ஆட்டமா ஆடினாரு, ஒரு 5 நிமிஷத்துல கேள்வி கேட்டு முடிச்சிருவோம். இப்ப மழை பெஞ்சிருக்கு அப்படிதானாக்கா? வெறும் தரையிலேயே இவர் இப்படி இப்படி தான் நடப்பார். இப்ப தரை பூரா தண்ணியா கிடக்கு. இப்ப அவர் போனார்னா வழுக்கி மட்டமலாக விழுந்துருவார். விழுந்தா என்னடா ஆகும்? மண்டையிலே அடிபடும். இவரை நான் கேக்குறேங்க, இந்த மட்டமலாக அடிபட்டு தலையில கட்டு போட்டு இவரை அரசாங்க ஆஸ்பத்திரியில ஜிஹெச்ல பெப்பர் பேன் படுத்து கிடந்தா இவரை யாரு பாத்துக்குவான்னு நான் கேட்க. நல்லா கேட்டுட்டுங்க.
நர்ஸு.
நர்ஸா?
ஆமா, அவதானே வருவா.
பாவி மனுஷா.
நர்ஸு என்ன கைதட்டு? நர்ஸு நைட் டியூட்டி முடிச்சு போயிருவாள்ல போயிருவாள்ல போயிருவாள்ல.
பகல் டியூட்டிக்கு ஒருத்தி வருவா இல்ல வருவா இல்ல வருவா இல்ல.
ஏக்கா அவ பகல் டியூட்டி முடிச்சு போயிருவாள்ல போயிருவாள்ல போயிருவாள்லக்கா.
ராத்திரி டியூட்டிக்கு மாத்தாண்டக்காரி வருவா இல்ல வருவா இல்ல வருவா இல்ல.
ஏங்க நர்ஸ் எல்லாரையும் தாங்க பாத்துக்குவா, உங்களை ஸ்பெஷலா பாத்துக்க யாருங்க வரும்? உங்க பொண்டாட்டி தானங்க வரணும். ஒத்த கேள்வினால எப்படி கேட்ட? நல்லா கேட்டுதுங்க அக்கா. நான் ரோகிணியில சும்மாவா?
மாரியம்மாவின் அருள் கிடைத்து விட்டது.
அறிவு வரட்டும் கொஞ்சமா. அது
இந்த மரமண்டை இப்பந்தான் புரிஞ்சிருக்கு. நானே இப்படிதாங்க ஒரு நாள் பட்டிமன்றம் போறதுக்காக காலையில பைக் எடுத்துட்டு போனேன். கிளம்புனேன், சுப்பமானி ஒருத்தி குறுக்க வந்துட்டான். எப்பா பட்டிமன்றமா போறா? நாய் குறுக்க சாடி பொத்தடின்னு கிளவிழுந்து எனக்கு கை காலில் அடி மண்டையில இருந்து ரத்தமா வரும். என்ன தூக்கி ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தாச்சு. என் செல்போன்ல என் மனைவிக்கு போட்டோ எல்லாம் இருந்திருக்கு. நம்பரை பார்த்து போன் பண்ணிட்டான். என் மனைவி வந்தா. வந்தாக்கா 1 கிலோ ஆரஞ்சு பழத்தை வாங்கிட்டு வந்து அது அப்படி பெரிய கிளாஸ் கண்ணாடி கிளாஸ்ல அப்படி ரெண்டா கட் பண்ணி அப்படி புளிஞ்சி உள்ள ஊத்தி அந்த நாட்டு சக்கரை எல்லாம் போட்டு
ஊத்தி ஊத்தி
லூசு பக்கி
போட்டு போட்டு
அந்த விதையெல்லாம் எடுத்து தூர போட்டுக்கிட்டு நல்லா வடிகட்டி நல்லா கலக்கி குடிச்சிட்டு போயிட்டாளாக்கா.
போட்டு போட்டு வடிகட்டி வடிகட்டி கலக்கி கலக்கி அவங்க குடிச்சு நம்ம நல்லா இருந்தா நம்ம புருஷனை நம்ம பார்க்க முடியும். நல்லா கை தட்டுங்க.
ஒரு கேள்வி கேட்டு நான் முடிச்சு விட்டுறேன்.
முடியுமா, முடியுமா?
இங்க இருக்க ஆண்கள்ட்ட கேட்டு நான் முடிச்சிடுறேன். கல்யாணத்துக்கு அப்புறம் எனக்கு சந்தோஷமே போச்சு, என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போக சொல்லுங்கன்னு சொல்றேன். ஆண்கள் எல்லாம் கை தூக்குங்கண்ணே. என்ன ஒரு டாட்டா காமிக்காரு? இந்த கிளம்பிட்டோம் நாங்க, இப்பவே டாட்டாவா? நடுவர் அவர்களே, பேச்சுக்கு வேணா பேசலாமுங்க. என்னைக்குமே மகிழ்ச்சிங்கிறது திருமணத்திற்கு பின்புதான் என்று தீர்ப்பு வழங்கும்படி வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரெண்டே ரெண்டு நிமிஷத்துல தீர்ப்பு. மகிழ்ச்சி திருமணத்திற்கு முன்பா பின்பா? இந்த அம்மா, காதலி, மனைவி மூணு பேருக்கு என்ன வித்தியாசம்? எனக்கு என்னெல்லாம் வாங்கி தருவீங்கன்னு கேட்டா காதலி, எனக்கு எப்ப வாங்கி தருவீங்கன்னு கேட்டா மனைவி, எனக்கு ஏன்பா வாங்கி தரேன்னு கேட்டா அவள் தான் அம்மா. அப்படிங்கிற ஒரு உறவுனா அம்மா மாரி சமையல் இல்ல, அம்மா மாரி கலாச்சாரம் இல்ல, அம்மா மாரி பண்பாடு இல்ல. அப்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை திருமணத்திற்கு முன்பே, திருமணத்திற்கு முன்பே அப்படின்னு தீர்ப்பு சொன்னா இவர் மட்டும் பைத்தியக்காரர் மாதிரி எஞ்சி கைத்தறல கொடுப்பார். உட்காருங்க, பரவாயில்ல. திருமணத்துக்கு முன்பு நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிட முடியுமா? இந்த ரெண்டு நன்று ரத்தைகள் அழகா கியூட்டா ரசிக்கிறாங்கல்ல. எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் ஏன் குழந்தையை மட்டும் குழந்தை செல்வம்னு சொல்றோம்? இந்த குழந்தை செல்வம் எப்ப வரும் தெரியுமா? திருமணத்திற்கு பின்புதான் வரும். வாழ்க்கையில எவ்வளவு பண கஷ்டம் மன கஷ்டம் இருந்தாலும் அம்பாளோட மணி அடிக்குது. எத்தனை பிரச்சனை வந்தாலும் இங்க உள்ள அத்தனை பெண்களை பத்தி கேட்கிறேன், குழந்தை ஓடி வந்து அம்மான்னு சொல்லும் போது என்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் காலியா போயிடும் சொல்லக்கூடிய பெண்கள் இருந்தா கைத்தறி கொடுங்க பார்க்கலாம். சரிங்களா? உண்மை. அத்தனை ஆண்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லா ஆண்களுக்கும் தன்னுடைய மனைவி ராணியா இல்லாம இருக்கலாம். ஆனா எல்லா அப்பாக்களுக்கும் தன்னுடைய மகள் தான் இளவரசி அப்படின்னு சொன்னா இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப மகள் வரக்கூடிய வாழ்க்கைங்கிறது திருமணத்திற்கு பின்பா இல்லைன்னு சொல்ல முடியுமா? வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் ஒரு மனைவி சொல்றா சாக போறேன்னு ஒரு கணவன் சொல்றான். உடனே கொல்றா, எங்க தூக்கு போட்டு சாகாட்டி என்னங்க பண்ணுவீங்க? கத்தி வச்சு குத்திட்டு செத்துருவண்டி. கத்தி வச்சு குத்தி சாகாட்டி என்னங்க பண்ணுவீங்க? தண்டவாளத்துல போய் தலையை வச்சு செத்துருவண்டி. தண்டவாளத்துல தலையை வச்சு சாகாட்டி என்னங்க பண்ணுவீங்க? மாத்திரை போட்டு செத்துருவண்டி. மாத்திரையும் போட்டு சாகாட்டி என்னங்க பண்ணுவீங்க? சோகமா போய் உட்கார்ந்துட்டான். அப்பதான் மனைவின்னு ஒரு உறவு வந்து சொல்லுச்சு, ஏங்க உங்களுக்கு சாகிறதுக்கே இத்தனை வழிகள் இருக்கும்போது வாழ்வதற்கு ஒரு வழி இல்லையா? நான் இருக்கேன், நம்ம புள்ள இருக்கு, குழந்தை செல்வம் இருக்கு, நகை இருக்கு, எப்படியாவது பொழைச்சுக்கலாம்னு சொல்லக்கூடிய மனைவி வரக்கூடிய திருமணத்துக்கு பின்புதான் நிறைவான மகிழ்ச்சி. அதனால வேலைப்பாளர் எல்லோரும் கல்யாணம் முடித்து குழந்தைகள் பெற்று 16 பெற்று பெருவாழ்வு வாழணும். 16ங்கிறது என்ன? 16 செல்வம். எப்படிப்பட்ட செல்வம்? அந்த 16 பெற்று நீங்கள் வாழணும் என்று சொல்லி கலையாத கல்வி, குறையாத வயதும், கபடு வராத நட்பும், கன்றாத வளமையும், குன்றாத இளமையும், கழு பிணி இல்லாத உடலும், சலியாத மனமும், அன்பகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வராத கொடையும், தொலையாத நிதியும், கோணாத கோலும், துன்பம் இல்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரியதம்பரோடு கூட்டு கண்டாய் என்று அபிராமப்பட்டது அபிராம என்றதில் கூறியது போல எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வேலப்பநாடார் மக்கள் திருமணம் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ரசிக பெருமக்களே.